ஹாய், இந்த வீடியோவில் வாராகி அம்மனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். யாரெல்லாம் கும்பிடணும், யாரெல்லாம் கும்பிடக்கூடாது, எந்தெந்த கிழமையில் கும்பிடணும், எப்படியெல்லாம் வாராகி அம்மனை பூஜிக்கணுன்றதை பற்றி பார்ப்போம். வாராகி அம்மன் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. ஏழு சப்த கன்னிகளில் ஏழாவது கன்னி தாங்க இவங்க. அந்த காலத்தில் சோழர்களே வாராகி அம்மனை வழிபட்டு தான் அவங்களோட விஷயத்தை தொடங்குவாங்களாங்க. வாராகி அம்மன் வந்து எல்லாருமே கும்பிடலாங்க. ஆனால் சுத்தபத்தமாக இருந்து காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீட்டை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணணும். பஞ்சமி திதியில் வந்து வாராகி அம்மனை பூஜை பண்ணால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த வாராகி அம்மன் வந்து நாங்கள் வேறு ஒரு பொருள் வாங்குறதுக்காக கடைக்கு போனோம். அப்போது என்ன வாராகி அம்மன் பார்த்து இதை நான் வாங்கிட்டு வந்தாங்க. வாராகி அம்மன் நினச்சா மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு அவங்க வருவாங்களாங்க. ஸோ நாங்கள் வேறு ஒரு பொருள் பார்க்குறதுக்காக போய் இந்த அம்மனை நான் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அன்றைய நாள் முழுக்க நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன். வாராகி அம்மனை வந்து வாராகி அம்மன் சிலை வச்சு தான் நீங்கள் கும்பிடணும், படம் வச்சு தான் கும்பிடணும்னு எதுவுமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் வாராகி அம்மனை நினச்சி கும்பிட்டாலே வாராகி அம்மன் வந்து அங்கே வந்து வாசம் செய்வான்னு சொல்லுவாங்க. நீங்கள் சிலையெல்லாம் வாங்குனீங்கன்னா தினம் தினம் அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணுங்க. உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்கோ நீங்கள் அதை வச்சு பூஜை பண்ணிக்கலாம், அபிஷேகம் பண்ணிக்கலாம். சுத்தமான ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் அம்மனை வச்சு நான் மஞ்சள், குங்குமம், பால், பன்னீர் வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் தயிர், தேன், இளநீர் எது வேணாலும் பண்ணலாம். நான் இந்த நான்கு பொருளை வச்சு மட்டும்தான் பண்ணேன். இந்த நான்கு பொருளை வச்சு பண்ணிவிட்டு ஒரு சுத்தமான மஞ்சள் இல்லை வெள்ளை துணியில் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு வாராகி அம்மனை ஒரு மணப்பலகையில் வச்சுட்டாங்க. முதல் முறையாக நீங்கள் வாராகி அம்மனை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான அபிஷேகம்லாம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு வாராகி அம்மனை பஞ்சமி திதியில் ஐந்து திரி போட்டு அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாம் அப்படியே நடக்குங்க. எல்லா நாளுமே வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணணுங்க. வாராகி அம்மனை நீங்கள் கும்பிட ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு நார்மலான அகல் விளக்கில் வாராகி அம்மனுக்கு முன்னாடி திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களோட வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்க. உங்களோட கடன் பிரச்சனை, உங்களோட உடல் உழைப்பு, உங்களோட தொழில், நீங்கள் எது கேட்டாலுமே, கணவன் மனைவி பிரிவு எது கேட்டாலுமே அதுக்கான தீர்வு உங்களுக்கு கூடிய விரைவில் நடக்குங்க. ஆனால் உருக்கமாக மனதார முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வாராகி அம்மனை கும்பிடணும். இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த சிலையோட விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இந்த சிலைக்கு நானே என் கையால் செஞ்ச ஒரு துணியை வந்து மிஷினில் தச்சு போட்டிருக்கேங்க.
இப்போது நான் முதல் முறையாக வந்து வாராகி அம்மன் பூஜை பண்ணுறதுனால ஏலக்காய் மாலை போட்டு பண்ணுறேன். இந்த ஏலக்காய் மாலை வந்து நம்மளோட சிலைக்கு அவளோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேங்க. வாராகி அம்மனுக்கு வந்து சிகப்பு கலர் பூக்கள், ம நீல கலர் பூக்கள்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்மக்கிட்ட என்ன பூ இருக்கோ நீங்கள் அதை வச்சு கூட வழிபடலாம். நான் வந்து மஞ்சள் நிற சாமந்தி பூக்களை வச்சு அலங்கரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு தட்டில் அம்மனை வச்சுட்டு ஒரு மணப்பலகையில் கோலமெல்லாம் போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து வாராகி அம்மனை அமர்த்தி சுற்றி பூக்கள் வைத்து அலங்கரித்து நீங்கள் வந்து பூஜை பண்ணணுங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் கேசரி பண்ணேன். வாராகி அம்மனுக்கு கிழங்கு வகைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். மரவள்ளி கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, நீங்கள் அது இருந்தால் அதை கூட வந்து நீங்கள் வேக வைத்து வைக்கலாம். கேசரி, பாயாசம், சர்க்கரை பொங்கல் எது வேணாலும் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த மாதிரி நடு வீட்டில் வந்து கோலம் போட்டு வாராகி அம்மனை வச்சு பஞ்சமி திதியில் பண்ணிங்கன்னா அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து திரி போட்டு நீங்கள் வந்து விளக்கேற்றி மனதார உங்களோட வேண்டுதலை வச்சிங்கன்னா அந்த வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்குங்க. வாராகி அம்மன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தினம் தினம் வாராகி அம்மனுக்கு முன்னாடி அகல் விளக்கு ஏற்றி வாராகி அம்மனை பூஜை பண்ணிங்கன்னா உங்களோட வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்குங்க. விளக்கேற்றிட்டு நீங்கள் கற்பூர தீபம் ஆரத்தி எடுத்து மனதார வேண்டிக்கோங்க. என்னோட பூஜை அறை மிகவும் சின்னதுங்க. அதுலேயே நான் எனக்கு தேவையானதெல்லாம் நான் வச்சுருக்கேன். ஸோ வாராகி அம்மனை வாங்கிட்டு வந்து சின்ன பூஜை அறை தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட வீட்டில் வாராகி அம்மன் இருப்பாங்க. மனதார வேண்டிக்கோங்க. வாராகி அம்மன் சிலை இல்லாதவங்க வீட்டில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சாலே வாராகி அம்மன் வந்து உங்கள் வீட்டில் வந்து குடியிருப்பாங்க. வாராகி அம்மனை வந்து அவரோட அற்புதத்தை நிறைய பேர் நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். நான் என்னோடய வீட்டுக்கு முதல் முறையாக வாராகி அம்மனை வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணியிருக்கேங்க. என் மனது ரொம்ப திருப்தியாக இருக்குது. நீங்களும் பண்ணணும்.
நீங்களும் கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னா வாராகி அம்மனை வாங்கிட்டு வந்து பூஜைகள் செய்து உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்ளுங்கள்.